நம்ம இந்த வீடியோவில் 1 இல்லை 2 இல்லை முழுசாக 5 AI பற்றி பார்க்க போகிறோம். ChatGPT, Gemini, Grok, Microsoft Copilot and Deepseek. Hello guys, welcome back to NextGen Tamilan. So இது அஞ்சுமே என்ன பண்ணுது, அதில் எது இதில் என்னென்ன மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத ஒரு லைவ் டெமோவோட நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் இந்த நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோவை லைக் பண்ணிடுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இப்போ ஃபஸ்ட்டு ஜெமினிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். Gemini live listening. Hey Gemini, do you know Tamil?
ஆமாம், எனக்கு தமிழ் தெரியும். நீங்கள் என்னுடன் தமிழில் பேசலாம். உங்களுக்கு நான் எப்படி உதவ முடியும்?
நான் என்னோடய ஏர்பாட்ஸ் எங்கேன்னு தேடிட்டு இருக்கேன், உன்னால் கண்டுபிடிச்சி தர முடியுமா?
கண்டிப்பாக. ஏர்போர்ட்ஸ் கேஸ் மேஜையின் மீது உள்ளது. அதுதான் நீங்க தேடுறீங்களா?
ஆமாம். ஓகே, ஸோ எஸ், ஸோ இது வந்து தமிழ்லேயும் வந்து நம்மக்கிட்ட பேசுது அண்ட் லைவ் வீடியோ ஃபீடையும் வந்து அது இன்புட்டாக எடுத்துக்குது. என்ன அது பேசுகிறது மட்டும் ஏதோ ஹிந்திக்காரங்க தமிழ் பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கு. அடுத்து நம்ம ChatGPT live listening போகலாம். Hey ChatGPT, do you know Tamil?
நான் தமிழ் தெரியும். நாம் இருவருமே தமிழில் பேசலாம்.
தான் மிரட்டும் போல இருக்கே.
உன்கிட்ட என்ன உதவி வேண்டும்? யாராவது ஒரு விஷயத்தை பத்தி தெரிய வேண்டுமா? இல்லைன்னா வேற ஏதாவது கேட்கணுமா?
என்னோட ஏர்பாட்ஸ் எங்கேன்னு தேடிட்டு இருக்கேன், உன்னால் கண்டுபிடிச்சி தர முடியுமா?
ஆமாம், நான் டெஃபினெட்லி முதலாவது பார்க்குறேன். உங்க டேபிள் வலி இருக்கு இல்லையா? எதையா இருந்தாலும் நன்றாக பாருங்க. சின்னதா இருக்குது, நிச்சயமா கண்டுபிடிக்கலாம்.
சிரிச்சு ஹியூமரோட பேசுதாமா, வாய்ஸ் கேட்குறக்கே கொஞ்சம் காமெடியாக இருக்குது. ஓகே, இதுதான் என் ஏர்பாட்ஸா?
ஆமாம், அது டெஃபினட்டா உங்க ஏர்பாட்ஸ் கேஸ் மாதிரி தான் இருக்கு.
அது புக்கு.
எல்லாமே கண்டுபிடிச்சிட்டேன் போல. வேற ஏதாவது உங்க மைண்ட்ல இருக்கா? இல்லைன்னா இதுக்கப்புறம் என்ன செய்யலாமுக்கேன்னு சொல்லுங்க.
இதுக்கப்புறம் என்ன செய்யலாம்னு சொல்லுங்கள். பேசுகிறது கேட்குறதுக்கு கொஞ்சம் காமெடியாக தான் இருக்குது, பட் ஆனால் இதுவும் வந்து நல்லா ஒர்க் ஆகுது, ரெஸ்பாண்ட் பண்ணுது. அடுத்து நம்ம Grok, நம்ம மஸ்க் என்ன பண்ணியிருக்காருங்கிறத பார்க்கலாம். Hey, do you know Tamil?
ஆமா, நான் தமிழ் பேச முடியும். உங்களுக்கு என்ன உதவி தேவை?
நான் என் ஏர்பாட்ஸை தேடிட்டு இருக்கேன், அது எங்கன்னு உன்னால சொல்ல முடியுமா?
உன் AirPods set பேஜையில் மேல இருக்கு, புத்தகத்தோட பக்கத்தில். அது சரியா உனக்கு தெரியுமான்னு சொல்லு.
தெரியலையே.
சொல்லுங்கள். தெரியலையே.
ஹஹா, சரி, ஏர்பாட்ஸ் இன்னும். ஹஹா, ஓகே. உன் ஏர்பாட்ஸ் இன்னும் அவல நகர்ச்சி இல்ல. மேஜையில மத்த புத்தகத்தோட பக்கத்துல இருக்கு.
இதுதான் என் ஏர்பாட்ஸா?
இல்ல, இது உன் ஏர்பாட்ஸ் இல்ல, அது ஒரு போன் கேஸ். உன் ஏர்பாட்ஸ் இன்னும் மேஜையில புத்தகத்தோட பக்கத்துல இருக்கு.
ஓகே, ஸோ எஸ், இதுவும் வந்து நல்லா வேலை செய்யுது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக சேட் அண்ட் வாய்ஸ் எல்லாமே இருக்குது. வாய்ஸ்க்குள்ளே நம்ம போயிட்டு லைவ் லிசனிங் ஸ்டார்ட் பண்ணிக்க முடியுது. நம்ம கேமரா ஒரு இன்புட் மூலிமா அது நம்ம முன்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிற டேட்டாவை அது எடுத்து ரெஸ்பாண்ட் பண்ணுது. அடுத்தது Copilot. Okay, audio, yes, okay.
Hey Manoj.
Copilot பொறுத்த வரைக்கும் அதில் வீடியோ ஃபீட்ஸ் தான் நம்ம எதுவும் ஷேர் பண்ண முடியாது. டெக்ஸ்ட் அண்ட் voice மட்டும்தான் இருக்குது.
So,
Hey Copilot, do you understand Tamil?
yes, I understand Tamil. How can I help you?
நான் இந்த கோபைலட்டில் என்னோடய வீடியோ ஃபீடை எப்படி சென்ட் பண்ணி அதுலேருந்து என்னால் டவுட்ஸ் கிளியர் பண்ணிக்கிறது?
I can't view or analyze video feeds. I can chat, answer questions, and provide info. Let's stick to text and voice for our conversation.
Okay, so இது வந்து பார்த்திங்கன்னா அதுவே வந்து சொல்லிருச்சு என்னால் வந்து வீடியோ ஃபீட்ஸில் ரிசீவ் பண்ண முடியாது அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு தமிழ் தெரியும்னு சொல்லிட்டு அது பேசுகிறது என்னமோ இங்கிலீஷ்லேயே தான் ரிப்ளை பண்ணுது.
Oh, sorry about that. I'll respond in Tamil.
Okay, next Deepseek. டீப்சீக்கில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதில் நமக்கு டெக்ஸ்ட் இன்புட் மட்டும்தான் இருக்குது. வாய்ஸ் ஆர் வீடியோ அப்படிங்கிறது இதில் இல்லை. ஓகே கைஸ், ஸோ இப்போ நம்ம பர்பஸ் என்ன அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதுகிட்டயே வந்து நம்ம ஒரு கேள்வி கேட்டிருக்கோம். என்னென்னா ஜெமினிலையும் ChatGPTலையும் வந்துட்டு அண்ட் Grok. ஸோ இந்த மூணு பிளாட்ஃபார்ம்லேயும் வந்துட்டு Gemini, ChatGPT, Grok, Copilot, Deepseek இது எல்லாத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது கேட்டோம். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுங்களே வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு அப்ளிகேஷனும் எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கு. ஆனால் எல்லாமே வந்து ஓகே, மோரார்லெஸ் எல்லாமே வந்து ஒரே மாதிரியான ரெஸ்பான்ஸ் தான் கொடுத்துட்ருக்கு. எது எது எதுக்காக ஒர்க் பண்ணுது, எது எதுக்காக ஒர்க் பண்ணணும். அதாவது ஏஐ அப்படின்னோடனே இப்போ நம்ம பீப்புள்ஸ் நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக் என்னென்னா, ஏதோ ஒரு ஏஐயில் நான் என்ன கொஸ்டின் வேணாலும் கேட்குறேன் அப்படிங்கிற பண்ணுறாங்க. பட் உண்மையிலேயே வந்து அது அதோட பர்பஸ் கிடையாது. ஏஐக்கு ஜென்ரலான சில டீட்டெயில்ஸ் வந்து அதுக்கு தெரிஞ்சிருக்கும், மற்ற எல்லா பிளாட்ஃபார்மை பற்றியுமே அதுக்கு தெரியும். பட் ஒவ்வொரு ஏஐயும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துக்காகவே பர்டிகுலராக வந்து டிஃபைன் பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ChatGPT எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஜென்ரல் கான்வர்சேஷன் ஆகட்டும், இல்லை ஏதாச்சும் ஒரு ஐடியாவை பற்றி நம்ம திங்க் பண்ணுறதாகட்டும், இல்லை ஒரு ரிசர்ச் பண்ணுறது, இந்த மாதிரியான சில விஷயங்களுக்காகவே வந்து டிசைன் பண்ணது தான் வந்து ChatGPT. இது போக வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஆர்டிஸ்ட் மாதிரிலாம் நிறையா பண்ணுவோம். அதாவது ஃபோட்டோஸ் வரையும், வீடியோ ஜென்ரேட் பண்ணணும், நீங்கள் இன்னும் பெய்டு வெர்ஷன்லாம் போயிட்டோன்னா அந்த மாதிரியான சில விஷயங்கள் ப்ரோக்ராமிங்க்கு கூட நல்லா கோடர்ஸ்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதுக்கு எல்லாமே வந்து ChatGPT வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு நீங்கள் Gemini அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டோன்னா, இந்த Gemini வந்து ஒரு இன்டர்நெட் சர்ச்சுக்கான ஒரு டாப் லேயராக டெவலப் பண்ணது தான் வந்து Gemini. இந்த Geminiயை யூஸ் பண்ணி நம்ம வந்து நான் ஒரு சர்ச்சிங் அல்காரிதம் எழுதுகிறேன், இல்லை வந்துட்டு எனக்கு யூடியூப்காக நான் ஒரு கண்டென்ட் போடுறேன், இல்லை வேறு எதுக்காச்சும் நான் சில ஆன்லைன் ரிலேட்டடாக கூகுள் ரிலேட்டடாக நான் வந்து ஏதாச்சும் என்னோடய பர்ஃபார்மன்ஸ்க்காக நான் வந்து ஒர்க் பண்ணுறேன், இல்லை வந்து நம்ம கூகுள் அப்ளிகேஷன் மாதிரி கூகுள் ஷீட், கூகுள் வேர்ட் இந்த மாதிரியான சில யூசேஜுக்காக நான் வந்து எனக்கு ஐடியாஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒர்க் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு வந்து Gemini தான் வந்து பெஸ்ட். நெக்ஸ்ட்டு Grok பொறுத்த வரைக்கும் இது மெயினாகவே அந்த சோஷியல் மீடியாவுக்காக டெவலப் பண்ணதான். நம்ம ட்விட்டரில் ஏதாச்சும் ஒன்று போடுறோம், எக்ஸில் ஏதாச்சும் போடுறோம் அப்படிங்கும்போது அதில் வந்து நம்ம எந்த மாதிரியான கண்டென்ட் போடலாம், அதில் நம்ம எந்த மாதிரி கான்வர்சேஷன் பண்ணலாம், அதில் நம்மளை எப்படி பூஸ்ட் பண்ணிக்கலாம், இந்த மாதிரியான சில ஐடியாஸ் கொடுக்கறதுக்காகவே மெயினாக டெவலப் பண்ணது தான் Grok. இது போக நீங்கள் மற்ற கொஸ்டின்ஸ் கேட்டிங்கனாலும் அது கண்டிப்பாக ரெஸ்பாண்ட் பண்ணும். பட் ஒவ்வொன்றுக்கும் ஜென்ரலான ஐடியா ஷேர் பண்ணுறக்கும் அதிலே எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரியான டிஃப்ரென்ஸ் தான். Copilot அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த Copilot வந்து நம்ம GitHub use பண்ணுறோம், ஒரு டெவலப்பராக இருக்கீங்கும் போது நீங்கள் ஒரு GitHub use பண்ணுறீங்க, ஒரு ப்ரோக்ராமிங் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது Copilot வந்து அதுக்கு பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். GitHub Copilot அப்படிங்கிறத தவிர்த்து நீங்கள் வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க்கில் இருக்கீங்க, எல்லாரும் பிஸ்னஸ் ஒர்க்கில் இருக்கீங்க, நீங்கள் வந்து MS Word, Excel, PowerPoint இதெல்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் நிறையா ஒர்க் பண்ணுவீங்க அப்படிங்கும்போது அதில் வந்து உங்களோட டேட்டா வந்து நல்லா டெவலப் பண்ணுறதுக்கும் ஒர்க் பண்ணுறதுக்கும் நல்லா கண்டென்ட்டை உங்களுக்கு இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குறக்கும் Copilot வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். Deepseek அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆப்வியஸ்லி இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அது வந்து ஒரு சைனீஸ் அப்ளிகேஷன். அது மெயினாக இப்போ தான் டெவலப் ஆகிக்கிட்டு இருக்குது மற்ற AI மாதிரி இல்லாமல். ஆனால் இதை வந்து நீங்கள் மெயினாக எங்கே யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் சோர்ஸ் அப்ளிகேஷன். ஸோ நீங்கள் ஓப்பன் சோர்ஸாக நீங்கள் ஏதாச்சும் ஒன்று பண்ணுறீங்க, அதுக்கான சில கண்டென்ட் வேணும், அதுக்கான ஹெல்ப் வேணும் அப்படிங்கும்பொழுது அதுக்கு Deepseek வந்து யூஸ் பண்ணலாம். இதுதான் வந்து இதோட மெயின். இதோட நெக்ஸ்ட் லெவலாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா ChatGPTயும் Geminiயும் வந்து லைவ் லிசனிங் கொண்டு வந்திருக்காங்க. அதே லைவ் லிசனிங் இல்லாமல் லைவ் வியூவே கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு ஒரு விஷன்ஸ் இருக்குது, ஃப்யூச்சரில் வந்து ஐவர்ஸ்லாம் நிறையா இம்ப்ரூவ் பண்ணுற பிளான் இருக்காங்க. அது எல்லாமே இதை வச்சு தான் ஒர்க் ஆக போகுது. ஸோ அது ஒரு டெமோவாக இப்போ வந்து மொபைல்லேயே அந்த அப்ளிகேஷன்லாம் ஒர்க் ஆகிட்டு இருக்குது. ஆண்ட்ராய்டு ஆர் ஐஃபோன் நீங்கள் எது யூஸ் பண்ணியிருந்தாலும் நீங்கள் இதில் வந்து நீங்கள் லைவ் லிசனிங் போட்டு நீங்கள் வந்து ஒர்க் பண்ண வைக்கலாம். உங்கள் கேமராவை ஸ்ட்ரீம் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது, நீங்கள் ஏதாச்சும் ஒரு கான்வர்சேஷன் பற்றி பேசணும், நீங்கள் அதுக்கிட்ட ஏதாச்சும் நீங்கள் ஒவ்வொன்றும் போய் டைப் பண்ணுறதுக்கு பதிலாக அந்த டேரெக்டாக ஷோ பண்ணி இதுதான் என் கண்டென்ட், இதில் வந்து நான் எப்படி மாடிஃபை பண்ணுறது, நீங்கள் டேரெக்டாக ஒரு ஹியூமன் கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அண்ட் Copilot பொறுத்த வரைக்கும் லைவ் டாக் கொண்டு வந்திருக்காங்க. பட் கேமராஸ் இன்னும் எனேபிள் பண்ணல, ஃப்யூச்சரில் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
அண்ட் எஸ், Grokலையும் அதே தான் லைவ் லிசனிங் எல்லாமே ஒர்க் ஆகிட்டுருக்கு. அண்ட் மோர் ஆர்லெஸ் நம்மளோட லோக்கல் லாங்குவேஜஸ் எல்லாமே அது வந்து சப்போர்ட் பண்ணுது. அது ஒரு நல்ல விஷயம். பேசுகிறதுல கொஞ்சம் கரெக்ஷன்ஸ் இருந்துச்சுனாலும் அது பேசுது. எல்லா ஏஐஸுமே இப்போ வந்து பேசுது. அது ஒரு நல்ல விஷயம். இந்த ஏஐ வச்சு இன்னும் நிறையா ஃபன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லொக்கேஷன் போயிட்டு ஒவ்வொன்றையுமே வந்து அது மூலிமா கேப்சரில் லைவ் விஷன் ஸ்டார்ட் பண்ணி அந்த கேமரா மூலிமா அதை ஷோ பண்ணிட்டு அதுக்கு என்ன ரெஸ்பாண்ட் பண்ணுது அப்படிங்கிற மாதிரிலாம் பிளான் பண்ணிட்டுருக்கேன். ஸோ எங்கெங்கே போகலாம், எந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் அதுக்கு ஷோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உங்களோட ஐடியாஸை கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.